சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே தமிழ்ச்செல்விக்கு அப்படி ராஜாங்கம் வீட்டில் என்னதான் நடக்குது அப்படின்னு தெரியாமல் ரொம்ப குழப்பத்தில் இருக்கும்போதே இங்கே தாமரையும் சாவித்திரியும் போட்ட திட்டத்தின் பிரகாரமாக அங்கே ராஜாங்கத்துக்கிட்ட எடுத்து பேசி, சேது மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது, என் பொண்ணோட வாழ்க்கைக்கு நீ தான் ஒரு நல்ல பதிலாக சொல்லணும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக ராஜாங்கத்தோட மனசை மாற்றினது மட்டும் இல்லாமல் சேதுவுக்கும் என் பொண்ணு தாமரைக்கும் கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கல்யாண ஏற்பாடு செஞ்சு நல்லபடியாக கல்யாணத்தை முன்னாடி நின்று நீ தான் நடத்தி வைக்கணும், அப்போ தான் உண்மையாகவே என் மேலேயும் தாமரை மேலேயும் நீ பாசம் வச்சிருக்க அப்படின்னு எங்களுக்கும் தோணும். அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணோட வாழ்க்கை உனக்கு முக்கியம் இல்லையா அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க சேதுவால் இப்படி தலை குனிய வச்சுட்டானே சேது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பேசுனதை எதிர்த்து பேச முடியாத ராஜாங்கமோ சேது மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது, அப்புறம் நம்ம வீட்டில் இருக்க தாமரைக்குன்னு நம்ம நல்லது செய்யணும்னா சாவித்திரி சொன்ன மாதிரியே கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு தான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இங்கே வந்து தாமரைக்கும் இங்கே சேதுவுக்கும் ஒரு வாரத்துக்குள்ளேயே கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு ராஜாங்கம் எல்லார் முன்னாடியுமே சொல்ல இதை ஏற்றுக்க முடியாத அப்பத்தா ரொம்பவே அழுகுறாங்க. பதில் பேச முடியாத சேதுவும், எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுப்பா, நீங்கள் என்னப்பா இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கீங்கன்னு மெதுவாக கேட்கும்போது, போதும் சேது, உன்னை நம்பி நான் ஏமாந்த வரைக்கும் போதும், இங்கே என் தங்கச்சி பொண்ணு தாமரையோட வாழ்க்கைக்கு நான் பதில் சொல்ல வேண்டாமா, என்னை நீ தலை குனிய வச்சுட்டு வேற வழி இல்லாம தான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கேன், வெளியில தெரியாம இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்திட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. தாமரைக்கும் சாவித்திரிக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நினைச்ச மாதிரி எல்லாம் நல்லபடியா நடக்குது. என் பொண்ணு தாமரை இந்த வீட்டில் இருக்க சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ போறா, சீக்கிரமாவே இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட தமிழ் செல்வி வீட்டை விட்டு தானாவே போக போறா அப்படின்ற சந்தோஷத்துல இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அப்பத்தா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஏன்பா சேது, உன் வாழ்க்கையில மட்டும் ஏன்பா இம்பிட்டு பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, தமிழ் செல்வி கூட நீ ஒன்று சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், அது எல்லாமே நடக்காம போயிரும் போலையே அப்படின்னு அழுதுட்டுருக்க. இங்கே சேதுவும், நான் இப்படி தப்பு பண்ணுவேன்னு எல்லாரும் நம்புறாங்க அப்பத்தா, ஆனால் நான் இப்படி செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியுமே, தமிழ் செல்வி மேலே நான் வந்து அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன், என்னதான் இருந்தாலும் கொஞ்ச நாள் கழிச்சு தமிழ் செல்வியை அப்பாவும் ஏற்றுக்கிட்டு வீட்டுக்குள்ளே வர வச்சிருவாரு, ஒன்று சேர்ந்து வாழலாம் அப்படின்ற ஆசையில் இருக்கும்போது இம்புட்டு பிரச்சனை வந்துருச்சு, என்னால் சமாளிக்கவும் முடியல, கல்யாண ஏற்பாடையும் செய்கிறாங்க, இதெல்லாம் தமிழ் செல்விக்கு தெரிஞ்சா என்னை பற்றி என்ன நினப்பா, என்ன நடக்குமோ தெரியலையே அப்படின்னு சேதுவும் பேசிகிட்டு இருக்காரு. அங்கே செட்டில் இருக்கிற தமிழ் செல்வி நினைக்கிறாங்க, மாமாவோட பிறந்த நாளைக்கு எவ்வளோ அழகாக ஒவ்வொரு பிறந்த நாளையும் நல்லபடியாக இங்கே ராஜாங்க மாமா வீட்டில் கொண்டாடுவாங்க, ஆனால் இந்த முறை வீட்டில் உள்ள எல்லாரும் அம்புட்டு சோகமாக இருந்தாங்க, என்னவோ பெரிய பிரச்சனை இருக்குது, ஆனால் யாரும் உண்மை என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே, நாமளே போய் தான் தெரிஞ்சுக்கணும் போல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்க அங்கே கருப்பு கிட்ட முதல்ல கேட்குறாங்க, அண்ணே வீட்டில் என்னென்ன பிரச்சனை, இங்கே என் மாமாவோட பிறந்த நாளை கூட பெருசாக கொண்டாடாதபடிக்கு எல்லாரும் அம்புட்டு சோகமாக இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக ஏதோ பிரச்சனை இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, சேதுவும் இங்கே தமிழ் செல்வியோட அந்த நிலைமையை புரிஞ்சுக்கிறாரு. ஆனாலும் இந்த உண்மையை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்கிறாங்களேன்னுட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு போயிடுறாரு. ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருந்த தமிழ் செல்வியால் உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணும், நாம் எதுக்கு இப்படியே யோசிச்சுட்டு இருக்க, வீட்டில் போயிட்டு யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிதான் அப்படின்னு தமிழ்செல்வி ரொம்பவே கோவமாக ராஜாங்கத்தோட வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அப்பத்தா மோகனா இங்கே மலருன்னு யாருமே தமிழ்செல்வி கிட்ட பேசாமல் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அங்கே வீட்டுக்குள்ளே போன இங்கே தமிழ்செல்வி கேட்குறாங்க, இங்கே யாராவது எனக்கு உண்மையை சொல்லுங்கள், அப்படி என்னதான் இந்த பிரச்சனை இந்த வீட்டுக்குள்ளே நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அத்தை என்னத்த பிரச்சனை, எனக்கு தெரியக்கூடாதுன்னு எதுக்காகத்த உண்மையெல்லாம் மறைக்கிறீங்க, எனக்கு உண்மை தெரிஞ்சே ஆகணும், மலரக்கா நீங்களாவது சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க தமிழ்செல்வி. உடனே மலர் அழுதுகிட்டே வந்துட்டு தமிழ்செல்வி கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இனியும் உண்மையை மறைச்சி ஒரு பிரயோஜனமும் இல்லை தமிழ். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு வாரத்தில் சேதையாவுக்கும் இந்த தாமரைக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்க போகிறாங்களாம், அதுக்கான எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்ல இங்கே ஒன்றுமே புரியாத தமிழ்செல்வியும் அப்படி என்னதான் இங்கே நடந்தது, எனக்கு தெரியாமல் எதுக்காக என் வீட்டுக்காரருக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போதே உண்மை எல்லாத்தையுமே மலரு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது எப்படி நான் முதல் மனைவி இருக்கும்போது எனக்கு தெரியாமல் இப்படியெல்லாம் ஏற்பாடு செஞ்சா இந்த கல்யாணத்தை நான் நடக்க விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் மேலே எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்குது, அவர் என்னை தவிர்த்து யாரையும் தப்பாக கூட பார்த்ததில்ல, அப்படி இருக்கும்போது அவர் இந்த மாதிரி தப்பெல்லாம் செஞ்சிருக்கவும் மாட்டார், நான் கண்டிப்பாக என்ன உண்மைன்றதை நிரூபிப்பேன், இந்த கல்யாணத்தையும் நடக்க விட போகிறதே இல்லை அப்படின்னு ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. என் வீட்டுக்காரருக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க முதல்ல இவங்களுக்கெல்லாம் என்ன உரிமை இருக்குது, அதுவும் எனக்கே தெரியாமல் இப்படியெல்லாம் ஏற்பாடு செய்கிறாங்களா அப்படின்னு ரொம்ப கோவமாக தமிழ்செல்வி கேள்வி கேட்க ஆரம்பிக்க அங்கே வந்த தாமரையும் தாமரையோட அம்மா சாவித்திரியும் இதை பார்த்துட்டு, போதும் தமிழ்செல்வி, இதுக்காக தான் உனக்கு உண்மை தெரிய வேண்டாம்னு நினச்சோம், அதான் உண்மை தெரிஞ்சு போச்சே, சேது ஒன்றும் ஓ நினப்பா இல்லை இல்லை அவன் இப்போ தாமரைக்கு செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தாலையும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறான், என் பொண்ணு வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் பண்ணதுக்கு காரணமே அந்த சேது தான், அப்புறம் என் பொண்ணை வேற யார் கல்யாணம் பண்ணிப்பா, அதனால தான் இப்படி ஒரு ஏற்பாடை பண்ணிட்டு இருக்கோம், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்க, இது எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன், என் வீட்டுக்காரர் மேலே தேவையில்லாமல் ஒரு தப்பான ஒரு விஷயத்த சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்தலான்னு நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம், ஆனால் கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது எதுவுமே நடக்காது அப்படின்னு சொன்ன தமிழ் செல்வியும் இங்கே உடனே சேதுவை பார்க்கறதுக்காக ரூமுக்கு போகிறாங்க. சேது தலை குனிஞ்சு உட்காந்துட்ருக்காரு. அங்கே போன தமிழ்செல்வி பேசுகிறாங்க, நீங்கள் எதுக்காக மாமா கண் கலங்கி உட்காந்துட்டு இருக்கணும், உங்கள் மேலே எந்த தப்புமே இருக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டீங்கன்னு நான் நம்பிக்கையாக சொல்கிறேன் மாமா, இதில் யார் இந்த பிரச்சனையை செஞ்சாங்கன்ற உண்மையை கண்டுபிடிச்சி உங்கள் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபித்து இந்த பெரிய பிரச்சனைக்கு நானே ஒரு முற்றுப்புள்ளி வைப்பேன். கண்டிப்பாக இந்த கல்யாணத்தையும் நான் நடக்க விட போகிறதே இல்லை. நீங்கள் எதுக்காகவும் அழுக வேண்டாம், நீங்கள் மனசு வேதனைப்படவும் வேண்டாம். உங்கள் நல்ல மனசு எனக்கு நல்லாவே தெரியுமாமா. நீங்கள் என்னை பிரிஞ்சிருந்தாலும் என் மேலே எவ்வளோ அக்கறையாகவும் பாசமாகவும் இருக்கிறீங்கன்னு தெரியும். அந்த தாமரையை உங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காதுன்றதும் எனக்கு நல்லாவே தெரியும். நான் பார்த்துக்கிறேன் மாமா, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்ல கண் கலங்கிக்கிட்டே இங்கே சேது சொல்கிறாரு.
எனக்கும் தெரியும் நான் இப்படி ஒரு தப்பை செய்யலைன்னு. ஆனால் அப்பா இப்படி ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா நான் என்ன செய்யறதுன்னு தெரியாம தான் தமிழ் செல்வி உட்காந்துட்ருக்கேன். ஆனாலும் இந்த கல்யாண ஏற்பாடில் எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. உன்னை விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா ஏற்கனவே உன் கூட சேர்ந்து வாழ முடியலையேன்னு மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்கேன். இதில் இப்படி எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, என்ன செய்யனே தெரியல அப்படின்னு இங்கே ரொம்ப குழப்பத்தில் பேசிகிட்டு இருக்காரு சேது. அதான் மாமா நான் இருக்கேன்ல, உங்களுக்கு துணையாக நான் இருக்கும்போது நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருப்பாங்க, யார் இதெல்லாம் செய்கிறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க தமிழ்ச்செல்வி. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த சாவித்திரி நினைக்கிறாங்க, நாம இனிமேல் ரொம்பவே உஷாராக இருக்கணும். தமிழ்செல்வி உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டா. சேது மேலே தப்பே இல்லை நிரூபிச்சிட்டானா அப்புறம் என் பொண்ணோட வாழ்க்கை என்னாகும், தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் நடக்காதே அப்படின்னு யோசிச்ச சாவித்திரி தாமரையை மெதுவாக தன்னுடைய ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் சொல்கிறாங்க, எந்த ஒரு ஆதாரமும் அந்த தமிழ் செல்வி கிட்ட மட்டும் மாட்டவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் உண்மையை கண்டுபிடிக்க முடியாமல் அவமானப்பட்டு நிற்கணும் தமிழ் செல்வி. தமிழ் செல்வி முன்னாடியே கண்டிப்பாக சேதுவுக்கும் உனக்கும் கல்யாணத்தை நடத்தி காமிச்சு அந்த தமிழ் செல்வி பேசின பேச்சுக்கெல்லாம் நான் சரியான பதில் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க சாவித்ரி. அதனால் அங்கே ரூம்லையும் எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கக்கூடாதுன்னு எல்லாத்தையுமே சுத்தம் செஞ்சு வச்சிடுறாங்க இங்கே சாவித்ரி யாருக்குமே தெரியாமல். இங்கே தாமரை செட்ல இருந்து யோசிச்சு அழுதுகிட்டே இருக்காங்க. எம்பிட்டு பெரிய பிரச்சனை வந்தாலும் என் மாமா சேதுவை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. ஆனால் இந்த சாவித்திரியும் தாமரையும் சேர்ந்து தான் என்னை எப்படியும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணுன்றதுக்காக இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. என் மாமா மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, உண்மையை நான் கண்டிப்பாக நிரூபிப்பேன் அப்படின்னு உட்காந்து அழுதுட்ருக்கும்போது அங்கே அப்பத்தா வராங்க. வந்த அப்பத்தாவும் தமிழ் செல்வியோட நிலைமையை பார்த்துட்டு, நீ நல்லா படிக்கணும், சீக்கிரமாகவே டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இந்த வீட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா நான் நினச்சது எதுவுமே நடக்காது போல தமிழ் செல்வி. இப்படியெல்லாம் பிரச்சனையில் நீ மாட்டிகிட்டு இருந்ததுக்கு பேசாமல் சேதுவை கல்யாணம் பண்ணாமல் உன் அப்பா அம்மா கூடயே இருந்து நல்லபடியாக படித்து முன்னேறி முன்னேறி இருக்கலாம் தான் எனக்குமே தோணுது. உன்னை நல்லபடியாக இந்த குடும்பத்தில் யாரும் ஏற்றுக்க கூடாது, சேது கூட நீ ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சாவித்ரி, தாமரை, ஈஸ்வரின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க நினைக்கிறது மட்டும்தான் நடக்குது. என் பேச்சை மீறி இங்கே ராஜாங்கமும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதால என்ன செய்யனே தெரியாமல் இருக்கிறேன். உன் வாழ்க்கை இப்படியாகும்னு நான் யோசிக்கவே இல்லை. நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அந்த வாரிசுக்காகவாவது இந்த கல்யாணத்தை வந்து எப்படியாவது நிறுத்தியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் நீ மட்டும்தான் இந்த வீட்டுக்கு சின்ன மருமகளாக இருக்கணும். இப்படியே அழுதுட்டு இருக்காம சீக்கிரமாக உண்மையை கண்டுபிடிச்சி சேது மேலே தப்பே இல்லைன்னு நீ தான் நிரு நிரூபிக்கணும். தமிழ் செல்வி, நீ நல்லா படிச்சிருக்க, பெரிய புத்திசாலி, நல்ல பெரிய திறமசாலின்னு எனக்கு அம்புட்டும் தெரியுமே. அதனால உன்னால் மட்டும்தான் இந்த உண்மையை கண்டுபிடிக்க முடியும்னு அப்பத்தா கண் கலங்கிக்கிட்டே பேசுகிறாங்க. சேது மேலே நீ எப்படி நம்பிக்கை வச்சிருக்கியோ அம்புட்டு நம்பிக்கையும் எனக்கும் இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. உடனே தமிழ் செல்வியும், அம்மாச்சி நீங்க அழாதீங்க, நான் தான் உண்மையை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, மாமா கண்டிப்பா எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டாங்க. சேது மாமா கண் கலங்கி உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு என்னாலேயே தாங்கிக்க முடியல. வீட்டில் இம்புட்டு பெரிய பிரச்சனை போயிருக்கு, அதையெல்லாம் ஏன் என்கிட்ட மறைச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
பரவாயில்ல அம்மாச்சி, என்ன இருந்தாலும் தாமரைக்கும் என் வீட்டுக்காரருக்கும் இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்காது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க இங்கே தமிழ் செல்வியால் எந்த ஒரு ஆதாரத்தையும் கண்டுபிடிக்க முடியல. அவங்க எப்படி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறது, சேது மேலே தப்பு இல்லைன்னு எப்படி வந்து தெ எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்பவே குழப்பத்துலையும் இருக்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. நம்ம கல்யாணத்தை நிப்பாட்ட நாம் என்ன செஞ்சோம்? போலீஸ்க்கு ஃபோன் பண்ணணும், அவங்க மூலமாக இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினச்சோம். அதே மாதிரி என் வீட்டுக்காரருக்கும் இந்த தாமரைக்கும் கல்யாண ஏற்பாடு செய்கிறாங்கன்னு நாம் முதல்ல போலீஸ்கிட்ட சொல்வோம். அதுக்கப்புறமா இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பார்க்குறேன். முதல் மனைவி நான் இருக்கும்போது இவங்க செய்கிறதெல்லாம் பெரிய தப்பு தானே. ராஜாங்க மாமா யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்னு நானும் ரொம்பவே பொறுமையாக போனால் இவங்க யாரும் என் மேலே அக்கறையும் பொறுப்பும் இல்லாமல் அவங்க இஷ்டத்துக்கு ஒரு முடிவெடுக்கிறாங்க. அப்படி நான் என்ன பெரிய தப்பு செஞ்சிட்டேன்? படிக்கும்போது கல்யாணம் வேண்டான்னு சொன்னேன், அதுக்காக இங்கே போலீஸ்கிட்டையும் சொன்னேன். இதெல்லாம் ஒரு தப்புன்னு நினச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே என்னை விட மாட்டேங்கிறாங்க, அவமானப்படுத்தி வெளியிலேயே தங்க வைக்கிறாங்க. அதெல்லாம் பரவாயில்லைன்னு என் சேது மாமாவுக்காக நான் இவ்வளோ நாள் பொறுத்து போனேன். ஆனால் இனிமேல் என் வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, போலீஸ் மூலமாக இந்த கல்யாணத்தை எப்படியாவது நான் நிப்பாட்டணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க தமிழ் செல்வி. இங்கே ராஜாங்கம் கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்ய இங்கே சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு வெளியில் உள்ளவங்களுக்கும் தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க என்ன நடக்குது இங்கே, ராஜாங்கம் ஐயா இப்படி ஒரு வேலையை செய்ய மாட்டாரே, இங்கே மருமகன்னு தமிழ் செல்வி இருக்கும்போது எதுக்காக இப்படி கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இதனால் ராஜாங்கத்துக்கும் இங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க இப்படி பேசிக்கிறதுனாலையும் எனக்கு என்னையும் தப்பாக நினைப்பாங்களோ, நான் எடுத்த முடிவு ஒரு வேளை தப்பாக இருக்குமோ அப்படின்லாம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனாலும் சாவித்திரி எப்படியாவது என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, என் பொண்ணு தாமரை ஆசைப்பட்ட மாதிரியே இந்த சொத்து எல்லாமே எனக்கு வரதுக்காக சேது கூட இங்கே தாமரைக்கு கல்யாணம் சீக்கிரமாக நடந்தே ஆகணும். யார் என்ன பிரச்சனை செஞ்சாலும் அதை சமாளித்து இந்த கல்யாணத்தை மட்டும் நடத்திட்டேன்னா அப்புறம் நான் நினைக் நினைக்கிறது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்கும். தமிழ் செல்வியை சீக்கிரமாகவே வீட்டை விட்டு வெளியிலையும் அனுப்பிடலாம். தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருந்தாலும் வீட்டு வேலை செய்ய மட்டும்தானே இருக்கா, சேது கூட என்ன ஒன்று சேர்ந்து வாழ்ந்துட்டா இருக்கா, அதனால எந்த பிரச்சனையும் தமிழ் செல்வியால் வராது அப்படின்னு சாவித்திரி யோசிக்கிறாங்க. யாருக்கும் தெரியாம தமிழ் செல்வி வேற வழியே இல்லாம போலீஸை பார்க்க போயிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்லி அழுகுறாங்க. என் வீட்டுக்காரர் சேதுவுக்கு இன்னொரு கல்யாணம் செஞ்சு வைக்கிறதுக்காக எங்கள் வீட்டில் எல்லா ஏற்பாடையும் செய்கிறாங்க அப்படின்னு சொல்ல உடனே போலீஸும், ஏமா அந்த பெரிய வீட்டு மருமக தானம்மா நீ, அங்கே என்னம்மா பிரச்சனை நடக்குது, நீ இருக்கும்போது அதை எப்படி கல்யாண ஏற்பாடு செய்வாங்க, அதுவும் ஐயா ராஜாங்கத்துக்கு தெரியாம நீ என்னம்மா சொல்ல வர, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே தெளிவாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க தமிழ் செல்வி. நீங்கள் வந்தாதான் உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாமல் என் மாமா சேது மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவர் எந்த தப்புமே செஞ்சிருக்க மாட்டார். வேணும்னே சாவித்திரியும் இந்த தாமரையும் திட்டம் போட்டு தான் இப்படி ஒரு ஏற்பாடை பண்ணியிருக்காங்க. அவங்க சொன்னது எல்லாமே உண்மைன்னு நம்பிக்கிட்டு என் மாமா ராஜாங்கமும் இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. என் வாழ்க்கையை நீங்கள் தான் நல்ல ஒரு வழிகாட்டணும். என் சேது மாமா என் கூட ஒன்று சேர்ந்து வாழணுமே தவிர்த்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி நீங்கள் எனக்காக உதவி செஞ்சே ஆகணும் அப்படின்னு அழுதுகிட்டே இங்கே தமிழ்செல்வி சொல்லும்போது போலீஸும் யோசிக்கிறாங்க. இங்கே ராஜாங்கம் ஒரு பெரிய இடத்துல இருக்காரு. அவர்கிட்ட போய் நம்ம நின்னா நமக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது. இருந்தாலும் இந்த பொண்ணு அழுகிறத பார்த்தாலும் கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. இவங்க சொல்கிறது உண்மையாக இருக்கா இல்லையான்னு அங்கே போய் பார்ப்போம். கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சுருந்தா வெளியில எல்லாருக்கும் தெரிய வந்திருக்குமே, ஆனால் எதுக்காக இவங்க இப்படிலாம் செய்கிறாங்கன்னு இங்கே கல்யாணம் நடந்துட்டு இருக்கும்போதே போலீஸும் தமிழ்செல்வி சொன்னதால் ராஜாங்கத்தோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்துட்டுருக்க சாவித்திரி முகத்தில் அவ்வளோ சந்தோஷம். தாமரை நினைக்கிறாங்க, நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடந்துருச்சு. என் இடத்துல அந்த தமிழ்செல்வி இருக்கிறான்னு பார்த்து என்னால் தாங்க முடியாமல் இத்தனை நாள் இருந்தேன். இனி சேது மாமா என் வீட்டுக்காரர், இனி நான் தான் இருக்க இந்த வீட்டோட மருமக அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போதே எல்லார் முன்னாடியும் போலீஸோட அங்கே வந்து நிற்கிறாங்க தமிழ்செல்வி. தமிழ்செல்வி இப்படி செஞ்சதை பார்த்துட்டு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிக்கிறாங்க தாமரையும் சாவித்திரியும். அங்கே இருந்த ராஜாங்கம் இதை எதிர்பார்க்காததுனால ஒன்றுமே பேச முடியாமல் நிற்கிறாரு. ஆமாம், என்ன இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு போலீஸை பார்த்து கேட்க, அதுக்கு போலீஸும், இங்கே உங்கள் மருமக தமிழ்ச்செல்வி உங்கள் வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி என் வீட்டுக்காரருக்கு இன்னொரு கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரியக்கூடாதுன்னு உண்மையெல்லாம் மறைச்சி என்னை ஏமாத்துறாங்க. அங்கே நடந்த உண்மை எதுவுமே எல்லாமே பொய் தான், ஏமாற்றி தான் இந்த கல்யாணமே நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, எதுக்காக நீங்கள் இப்படி ஒரு வேலையை செய்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்க ராஜாங்கம் பதில் பேசாமல் நிற்கிறாங்க. என் பையன் சேதுவால தானே நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன், இல்லைனா நான் எதுக்கு தாமரைக்கு இங்கே சேதுவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக ராஜாங்கம் தமிழ்ச்செல்வியை பார்த்து முறைச்சிக்கிட்டே, இது என் வீட்டில் நடக்கிற ஒரு பிரச்சனை, அதை நான் பார்த்துப்பேன், நீங்கள் எதுக்காக இதில் தலையிடணும் அப்படின்னு கேட்க, உங்கள் மருமக உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா நாங்கள் வந்து விசாரிச்சு தானே ஆகணும், அதனால் நாங்கள் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும், வேற வழி இல்லைன்னு சொல்கிறாங்க போலீஸ். உடனே சாவித்திரி அழுதுகிட்டே, பாத்தியானே இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட ஓ மருமக தமிழ்ச்செல்வி என்ன வேலைலாம் செஞ்சிருக்கான்னு, நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், அப்போ அவமானப்பட்ட என் பொண்ணு தலை குனிஞ்சு நிற்கணுமா, இந்த சேது என்ன செஞ்சான் தெரியுமா, என் பொண்ணு வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டான், ஒன்றுமே தெரியாமல் இங்கே என் பொண்ணு எவ்வளோ சந்தோஷமாக இந்த வீட்டில் இருந்தா, ஆனால் அந்த சேதுவால் இப்போ அழுதுகிட்டே இருக்கா, அதனால தான் சேது செஞ்ச தப்புக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க என் பொண்ணுக்கு சேதுவை கல்யாணம் பண்ணி வைக்க என் அண்ணனே முடிவெடுத்திருக்காரு, அப்புறம் நீங்கள் எதுக்காக கேள்வி கேட்கணும், இந்த தமிழ் செல்வி சொன்னால் நீங்கள் விசாரிக்க வீட்டுக்கே வந்துடுவீங்களா, பாத்தியானே நீ எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்க, உன்னையே இந்த போலீஸ் கேள்வி கேட்குறாரேன்னு நீ பார்த்துட்டு சும்மா இருக்கியேனே அப்படின்னு சொல்கிறாங்க சாவித்ரி. உடனே தாமரையும் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த கல்யாணம் நடக்குமோ நடக்காதோன்னு தெரியல, இந்த தமிழ் செல்வி தேவையில்லாத வேலையில செஞ்சிட்ருக்கா, இவ்வளோ நேரம் எம்பிட்டு சந்தோஷமா இருந்தேன், என் மாமாவை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு ஆசையால் உட்காந்துருந்தேன், ஆனால் இப்போ தமிழ் செல்வி இங்கே என்ன தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறாளே, என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு தாமரை ரொம்பவே பதட்டமாகவே இருக்கிறாங்க.
உடனே அங்கே வந்த தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க, நடந்தது எல்லாமே உண்மைதானான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நான் இன்னொரு வேலையும் செய்ய போகிறேன் சார். என் வீட்டுக்காரர் சேது எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டாருன்னு எனக்கு தெரியும். வேணும்னா அவரையும் கேட்டு பாருங்க. பேசாம எல்லா தப்பும் நடந்ததுன்னு சொல்லிட்டு இருக்க இந்த தாமரையை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்க. அதுக்கப்புறமா என்ன உண்மைன்றதை டாக்டர் மூலமாவே நம்ம தெரிஞ்சுக்கலாமே. அது வரைக்கும் நாம கொஞ்சம் பொறுமையா இருக்க தான் செய்யணும். அப்படியும் தப்பு நடந்திருக்குன்னு டாக்டர் சொன்னா கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கட்டும். நான் வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தவே மாட்டேன். ஆனால் எந்த தப்பும் செய்யாமல் இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாத என் மாமாவோட என் மாமா வந்து தப்பு செஞ்சாருன்னு இவங்கெல்லாம் சொல்கிறத என்னால் நம்ப முடியல. எனக்காக இந்த உதவியை மட்டும் செய்யுங்கன்னு சொல்ல உடனே சேதுவும் அதே தான் நானும் சொல்கிறேன். இங்கே கண்டிப்பாக நான் எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டேன். தாமரை சொல்கிறத என்னால் ஏற்றுக்கவும் முடியல. இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பமும் இல்லை. நான் தமிழ்ச்செல்வியை கல்யாணம் பண்ணியிருக்கேன், எனக்குன்னு வாரிசு வரப்போகுது. அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணம் எனக்கு பிடிக்காம தான் நடக்குதுன்னு எல்லாரும் முன்னாடியும் சேதுவும் ரொம்ப தெளிவாக சொல்ல வேற வழி இல்லாமல் டாக்டரை அப்போ வர வைக்கலாம், இல்லைனா இங்கே தாமரையை கூட்டிகிட்டு போய் என்ன ஏதுன்னு உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு எல்லாரும் மட்டும் இல்லாமல் போலீஸும் முடிவெடுக்கிறாங்க. உடனே சாவித்ரி, அண்ணே பாருண்ணே, நீ ஒரு முடிவெடுத்தா அது கண்டிப்பாக நடந்தே ஆகணும்னு நினைப்பியே, இப்போ அது எல்லாத்தையும் மாற்றிட்டு இருக்கா அந்த தமிழ்ச்செல்வி. உன் பேச்சை கேட்காம படிக்கணும்னு ஆசைப்பட்டா, பரீட்சையை போய் எழுதுனா, டாக்டர் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கா. இப்படி நம்ம குடும்பத்தை தலகுனிய வைக்கிறதுக்காகவே இந்த தமிழ்ச்செல்வி ஒன்னொன்னா செஞ்சிட்ருக்கா. முதல்ல தமிழ்செல்வியை இங்கேருந்து போக சொல்லுனே அப்படின்னு சொல்கிறாங்க சாவித்ரி. உடனே மோகனாவும், ஏன் தமிழ்செல்வியை இங்கேருந்து போக சொல்லணும்? தமிழ்செல்வியும் இந்த வீட்டோட மருமக, சேதுவோட மனைவி. அப்படி இருக்கும்போது ஒரு பிரச்சனைனா அவ கேள்வி கேட்குறதும் சரிதானே? என் பையனை நீயா இருக்கட்டும் தாமரையா இருக்கட்டும் தப்பு செஞ்சிட்டான்னு சொன்னதை என்னாலேயே ஏற்றுக்க முடியல. கொஞ்சம் பொறுமையா இரு சாவித்ரி, நடக்கிறது என்னன்னு பார்ப்போம். தமிழ்செல்வி நல்லா படிச்சிருக்கா, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு அவளுக்கு தெரியாதா? இந்த வீட்டில் ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா அதுக்கு சரியான ஒரு பதில் கிடைச்சிதானே ஆகணும். அதுக்காக தான் தமிழ்செல்வி தான் வாழ்க்கையை விட்டு கொடுக்க கூடாதுன்றதுக்காகவும் சேது மேலே தப்பே இல்லைன்னு நிரூபித்து சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா. இப்போ மட்டும் சேது மேலே தப்பே இல்லைன்னு உண்மை வந்து உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சுன்னா இனி இந்த வீட்டு மருமகளா தமிழ்செல்வி அங்கே செட்டில் தங்காமல் என் பையன் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழலாம். அதுக்காக தான் நீ செய்கிறத செய் தமிழ்செல்வி அப்படின்னு மோகனாவும் சொல்லிடுறாங்க. உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக தாமரையை அங்கே போலீஸ் வந்து ஒரு டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே ரொம்ப பதட்டமாக நிற்க சாவித்திரிக்கு தெரிஞ்சிருது, உண்மையை டாக்டர் சொல்ல போகிறாங்க, வசமாக மாட்டிக்க போகிறோம், என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்க இங்கே தமிழ்ச்செல்வி நினச்ச மாதிரியே டாக்டர் அங்கே தாமரையை பார்த்துட்டு இங்கே என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இங்கே சேதுவுக்கும் தாமரைக்கும் எதுவுமே நடக்கலை, பொய் சொல்லியிருக்காங்க இந்த தாமரை அப்படின்ற உண்மையை டாக்டர் கண்டுபிடிச்சி அந்த எல்லா உண்மையவும் இங்கே போலீஸ்கிட்டையும் சொல்லிடுறாங்க. இந்த தாமரை சொன்னது எல்லாமே பொய் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டு சேதுவை கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க, தமிழ் செல்வி சொன்னது மட்டும்தான் உண்மை அப்படின்னு டாக்டர் ரொம்ப தெளிவாகவே அங்கே போலீஸ்கிட்டையும் இங்கே ராஜாங்கம் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் சொல்ல அப்பதான் உண்மை என்னன்னு தெரிய வருது. சாவித்திரியும் தாமரையும் பொய் சொல்லி வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திருக்காங்க அப்படின்றதையும் எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க. உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்ட போலீஸும் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு நல்ல நிலமையில இருக்கீங்க, உங்கள் வீட்லேயே இப்படி இப்போ ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா உண்மை என்னன்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டாமா? உங்கள் பையன் சேது அவர் மேலேயே சந்தேகப்பட்டு இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடை செய்யணும்னு எதுக்காக நீங்கள் முடிவெடுத்தீங்க? நல்ல வேலை உங்கள் மருமக தமிழ்செல்வி ரொம்ப புத்திசாலித்தனமாக எங்ககிட்ட வந்து உதவி கேட்க நாங்களும் டாக்டர் மூலமாக உண்மை என்னன்னு உங்களுக்கு ரொம்பவே நல்லா புரிய வச்சிட்டோம். இனி இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது. உங்கள் மருமக தமிழ்செல்வி தான் மூத்த மருமக இருக்கும்போதே இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடு செய்கிறது தப்புன்னு உங்களுக்கே தெரியலையா அப்படின்னு ராஜாங்கத்துக்கிட்ட கேள்வி கேட்க தலை குனிஞ்சு நிற்கிறாரு ராஜாங்கம். ரொம்ப கோவமா எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு நின்ன ராஜாங்கம் தாங்க முடியாத கோவத்துல அங்க நின்ன தாமரையவும் சாவித்திரியவும் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க? என்னை பத்தி தெரிஞ்சிருந்தும் நான் அவமானப்பட்டு நிக்கிறதுக்கு தான் இப்படி பொய் சொல்லி ஏமாத்துனீங்களா? என் பையன் சேது மேலேயே நான் சந்தேகப்படுற மாதிரி செஞ்சு இந்த கல்யாணத்தை நானே நடத்தி வைக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டீங்கல்ல. தமிழ் செல்வி உண்மையை கண்டுபிடிக்கலன்னா என் பையனுக்கு பிடிக்காத இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சிருப்பேனே. எதுக்காக சாவித்திரி நீயும் இப்படி என்னை ஏமாத்தணுன்னு சொல்லி ரெண்டு பேரையும் வெளுத்து வாங்குறாரு. உடனே அங்கே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, இப்போ கூட என் மாமாவுக்காக தான் இவங்க ரெண்டு பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்காம நான் ரொம்ப பொறுமையாக இருக்கேன். நான் போலீஸை கூட்டிகிட்டு வந்துட்டேன்னு எல்லாரும் என் மேலே கோவப்பட்டீங்க, திட்டினீங்க, ஏன் அவமானப்படுத்தி பேசி இங்கேருந்து போன்னு என்னை வந்து அனு வெளியில் அனுப்ப பார்த்தீங்க. ஆனால் இப்போ சேது மாமா மேலே எந்த தப்பும் இல்லைன்னு உண்மை தெரிய வந்துடுச்சுல. இனி இந்த கல்யாணம் நடக்காது. நான் சொன்ன மாதிரியே இந்த கல்யாணத்தை நிறுத்தி மாமா மேலே எந்த தப்புமே இல்லைன்ற உண்மையவும் கண்டுபிடிச்சிட்டேன். சேது மாமா, இனி நீங்கள் எதுக்கும் கண் கலங்கி நிற்க வேண்டாம். உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. உங்கள் மேலே தப்பே இல்லைன்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பேசாமல் இவங்க ரெண்டு பேரையும் முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க. இவங்க இங்கே இருந்தாங்கன்னா இப்படி தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செய்வாங்க அப்படின்னு சொல்ல சேது சொல்கிறாங்க, ஆமாப்பா பார்த்தீங்களா உங்கள் தங்கச்சியும் இங்கே தாமரையும் எப்படிப்பட்ட வேலையை செஞ்சுருக்காங்கன்னு. தப்பே செய்யாத என்னையே அவமானப்படுத்திட்டாங்களேப்பா. இவ்வளோ நேரம் நான் தலை குனிஞ்சிலப்பா நின்னேன். தமிழ் செல்வி மட்டும் உண்மையை கண்டுபிடிக்கலன்னா நான் என்னப்பா செஞ்சிருக்க முடியும்? பிடிக்காத அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு எப்படிப்பா தாமரை கூட சந்தோஷமாக வாழ்ந்திருக்க முடியும்? நீங்களும் என்னை சந்தேகப்பட்டுட்டீங்கல்ல. உண்மையாகவே உங்களுக்கு என் மேலே பாசம் இருந்தா உங்கள் தங்கச்சின்னு கூட பார்க்காம சாவித்திரியவும் இந்த தாமரையவும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க. இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு எல்லார் முன்னாடி அவமானப்படுத்தி இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடை பண்ணுனாங்க அப்படின்னு தமிழ் செல்வியும் நானும் சேர்ந்து இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு ரொம்பவே கோவமாக இங்கே வந்து சேது பேசிகிட்டு இருக்கும்போது உடனே ராஜாங்கம் உண்மையெல்லாம் தெரிஞ்சதால சாவித்திரி மேலேயும் தாமரை மேலேயும் இருந்த கோவத்தில், போதும், இனி நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிற எதையும் நான் கேட்க தயாராக இல்லை.
உண்மை என்னன்னு தெரிஞ்சிருச்சு. உங்களால் நானும் என் பையன் சேதுவும் இப்போ அவமானப்பட்டு நிற்கிறோம். நீங்கள் ரெண்டு பேருமே இனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. சாவித்ரி, நீ தாமரையை கூட்டிட்டு முதல்ல வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு ராஜாங்கம் ரொம்பவே தெளிவாக தன்னுடைய முடிவை சொல்ல, நாம நினச்சது எல்லாமே நடக்க போகுதுன்னு அம்புட்டு சந்தோஷமா இருந்தோம். நினச்சது ஒன்று நடந்தது ஒன்னால ஆயிருச்சு. இந்த தமிழ் செல்வி கல்யாணத்தை நிப்பாட்ட இப்படியெல்லாம் செய்வான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப பெரிய புத்திசாலியாக தான் இருந்திருக்கா போல. இங்கே சேது கூட இனி தமிழ் செல்வி தான் இந்த வீட்டில் ஒத்துமையாக சந்தோஷமாக வாழ போறா, எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டுல நின்றுட்டோம் அப்படின்னு பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சி தாமரையும் சாவித்திரியும் வேற வழி இல்லாமல் வீட்டை விட்டே வெளியே போகிறாங்க.